Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஜூன் நாலாம் தேதி என்ன ரிசல்ட் வரன்றது யாருக்கு தெரியுதோ இல்லையோ, பாஜகவுக்கு இப்பயே தெரிஞ்சு போச்சு போல இருக்குது. அதனால ஓட்டு போட வரக்கூடிய மக்களை அடிச்சு வரக்கூடிய அராஜகத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. அதுவும் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்ச முஸ்லீம் வாக்காளர்கள், இந்த முஸ்லீம்லாம் நமக்கு ஓட்டு போடவே மாட்டான், அவனை அடிச்சு வரட்டு அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு இன்னைக்கு போயிருக்கிறாங்க. இது இல்லாம கங்கை நீரை கொண்டு வந்து இதெல்லாம் தீட்டுப்பட்டுருச்சு, நாங்க கங்கை நீரை கொண்டு வந்து சுத்தப்படுத்துறோம்னு சொல்லி கங்கை நீரை கொண்டு வந்து ஒரு பக்கம் டிராமா போட்டுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட அவங்களுடைய சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ், அவங்களுடைய அவங்களுடைய வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த இருக்கக்கூடிய சோசியல் மீடியா யூடியூபர்கள், இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடக்கூடியவங்க, ஃபேஸ்புக்ல பதிவு போடவங்கன்னு சொல்லி இவங்க எல்லாரையும் வச்சு மொத்தமா வெறுப்பு பிரச்சாரத்துக்கான அடுத்த கட்ட நகர்வுக்கு இப்போ போயிருக்கிறாங்க. இப்போ அந்த uttarpradesh த்துல ஓட்டு போட வந்து கூட வந்த மக்களை அடிச்ச அந்த சம்பவம் தான் இன்னைக்கு நாடு முழுக்கவே எல்லாருமே ஒரு திரும்பி பார்க்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன் இப்படி எல்லாம் அராஜகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு போயிருக்குது. ஏன்னா இந்த இப்ப நேற்று மூன்றாம் கட்ட தேர்தல் நடக்கும்போது அதுல ஒரு பத்து தொகுதிகளுக்கான அந்த தேர்தல் நடக்குது. இந்த பத்து தொகுதிகளுமே பெரும்பாலும் முஸ்லிம்கள் செல்வாக்கு செலுத்தக்கூடிய இடங்கள். அந்த இடத்துல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது முஸ்லிம்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள். அதுல குறிப்பா sambhal தொகுதி, uttarpradesh ோட sambhal தொகுதி, அங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது முஸ்லீம் வேட்பாளர்கள். அங்க அங்க ஜெயிக்கிறது எல்லாமே சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் தான், அவங்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடங்கள்ல ஓட்டு போடக்கூடிய வந்த மக்களை அநியாயமா அடிச்சு விரட்டுறாங்க. உத்தரப்பிரதேச போலீஸை வச்சு அராஜகமா அடிச்சு விரட்டுறாங்க. அவன் யாரையும் எதிர்த்து பேசல, எந்த ஒரு கலவரம் செய்யல, யாருக்கு எந்த ஒரு தீங்குமே செய்யல, ஓட்டு போட வந்தான், அதுதான் ஜனநாயக கடமை நிறைவேற்றுன்னு வந்தான் பாருங்க, அது மட்டும்தான் அவன் செஞ்ச பாவம். அங்க வந்தவங்கள உன் ஆதார் கார்டு சரியில்லை, உன் ஆதார் கார்டு போலியா இருக்குது, நீ கொண்டு வந்திருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி வந்து ஃபேக்கான ஓட்டர் ஐடி அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னவோ காரணம் சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்களை அடிச்சு அடிச்சு விரட்டுறாங்க, போட்டு அடிச்சு அடிச்சு விரட்டுறாங்க. பெண்கள் ஓட்டு போடக்கூடிய அந்த பெண்கள், அந்த பொம்பளைங்கன்னு கூட பார்க்காம அதுல பர்தா போட்டிருந்த பெண்கள், அவங்களோட பர்தாவை நான் செக் பண்றேன் அப்படின்ற பேர்லயுமே பல பெண்கள் கிட்ட வரம்பு மீறி இருக்கிறாங்கன்னு சொல்லி சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் அங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்ப பர்தா போட்ட பெண்களை பல வகையில சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல சில பெண்கள் ஓட்டு போடும்போது கை குழந்தை கையில தூக்கிட்டு வருவாங்க இல்லையா, கையில ஒரு பச்சை குழந்தை இருக்குன்னு கூட பார்க்கல, காட்டு மிராண்டித்தனமா போட்டு அடிச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசு இருக்கும் ஒரு முதியவர் ஒருத்தர், அவரையுமே போட்டு அடிச்ச அடியில மனுஷன் பேச்சு மூச்சு இல்லாம ரோட்லயே விழுந்துட்டாரு. மண்டையில காயத்தோட ரோட்ல விழுந்துட்டு இருக்காரு. இன்னும் அங்கிருந்து அடி வாங்கிட்டு ஓடுறாங்க பாவம் அந்த அப்பாவி மக்கள், உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய அந்த வடக்கு மக்கள் அடி வாங்கிட்டு அந்த ஸ்கூல்ல இருந்து வெளியில தெரிச்சுக்கிட்டு ஓடியாராங்க. வெளியில ஓட ஓட விரட்டி விரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா இளம் வாக்காளர்கள் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் ஓட்டு போடணும்னு சொல்லி வரான் பாருங்க, அவங்க கூட பார்க்கல. ஒரு சின்ன பிள்ளையாச்சா, படிக்கிற பிள்ளையா வயசா இருக்குமே, அவன் ஒரு இப்பதான் முத முறை ஓட்டு போட வரான், அவனை போட்டு அவனையும் போட்டு அடிச்சு அவங்க எல்லாருமே அடிச்சு விரட்டக்கூடிய இப்பேற்பட்ட அராஜகங்கள் அந்த uttarpradesh ல நடந்துச்சு. இவ்வளவு நாளா முஸ்லிம்களோட வீடுகளா தேடி தேடி போய் புல்டோசர் அடிச்சு வந்தாங்க. இன்னைக்கு முஸ்லீம் கிட்ட ஒரு அவன் கையில ஒரு வாக்கு உரிமை இருக்குது, ஒரு ஜனநாயகம் கொடுத்த உரிமை அவன் கையில இருக்குது. அப்ப இந்த உரிமையை அவன் பயன்படுத்திடக்கூடாது, அவனுக்கான வேட்பாளர் அவன் தேர்ந்தெடுத்துடக்கூடாது, இந்த ஓட்டு பாஜகவுக்கு எதிரால போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டையும் புல்டோசர் வச்சு இடிக்கிறதுக்காக பாஜகவுடைய போலீஸை விரட்டி விட்டு அந்த போலீஸ் மூலியமா அந்த அப்பாவி மக்களை அடிச்சு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல அங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு விளக்கமா தேடும் போது அங்க மன்சூர்பூர்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரு, அந்த ஊரோட எம்எல்ஏ, சமாஜ்வாதி கட்சியோட எம்எல்ஏ சொல்றாரு, ஆதார் கார்டெல்லாம் பறிக்க ஆரம்பிச்சாங்க. முதல் போலீஸ் ஆதார் கார்டை வாங்கி பாக்குறதுக்கு என்ன அவங்களுக்கு வேலை இருக்குது? ஏன்னா ஓட்டு போடுறதுக்கு ஒரு பதினோரு ஆவணங்கள் இருக்குது, இதுல எதை வேணாலும் காட்டி ஓட்டு போடலாம்னு இருக்கும்போது கொண்டு வர ஓட்டு போட வரக்கூடிய ஆதார் கார்டை காட்டு, கைரேகை கைரேகை முதல் இது ஒரிஜினல் ஆதார் கார்டை நான் செக் பண்ண சொல்லி இங்க வந்து ஆதார் கார்டை செக் பண்றாங்க. அப்ப இந்தியா முழுக்க இப்படிதான் ஓட்டு போட வரக்கூடிய எல்லாத்தையும் ஆதார் கார்டை செக் பண்ணிட்டு இருக்காங்களா? அவன் கையில ஓட்டர் ஐடி இருக்கு, பூத் ஸ்லிப்ல அவன் பேர் இருக்குது, அங்க தேர்தல் அதிகாரிகள் கிட்ட அவனோட பேர் இருக்கு, போச்சு முடிஞ்சு. இதுல ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் வந்து நீ கைரேகை உன் ஒரிஜினல் ஆதார் தானா நான் செக் பண்ண சொல்லி இப்பேற்பட்ட அராஜகங்கள். ஆனா இந்த ஆதாரை செக் பண்றது சரி, ஆதார் செக் பண்றமா ஓகே, இதை எல்லா இடத்துலயும் பண்றியா அப்படின்னா மத்த இடம்லாம் பண்ண மாட்டோம். முஸ்லீம் ஓட்டு அவன் தான் தீர்மானிக்கிறான், வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற கூடிய தொகுதி இருக்குல்ல, அங்க மட்டும் தான் நான் இப்படி செய்வேன்னு சொல்லி அந்த ஓட்டு போட வந்த மக்களை ஆதார் கார்டை செக் பண்ண வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து தான் ஒரு கட்டத்துல அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல அந்த அஸ்மோலின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரு, அந்த ஊர்ல இருந்திருக்கக்கூடிய சமாஜ்வாதியோட வேட்பாளர் சொல்றாரு, முதல் அந்த மக்கள் அமைதியா தான் இருந்தாங்க, ஒரு சின்ன சத்தமோ சச்சரவோ கூட அந்த இடத்துல இல்ல, வரிசையில நின்று ஓட்டு போடுறது இருந்தாங்க. அமைதியா இருந்த மக்கள் மேலதான் போலீஸ் தாக்குதல் நடத்தவே ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சமாஜ்வாதி வேட்பாளர் சொல்றாரு. அதுல அங்க பாதிக்கப்பட்ட ஒரு பெண் இதை வீடியோ எடுத்தே போட்டுருக்காங்க. நேரா வராங்க, ஆதார் கார்டை காட்டு, ஆதார் கார்டு ஒரிஜினல் டூப்ளிகேட்டா காட்டு அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம எங்களை வந்து சோதனை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோ uttarpradesh ல பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய புடான் தொகுதி, அந்த புடான் தொகுதியில அங்க இருக்கக்கூடிய சமாஜ்வாதி வேட்பாளர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. ஒரு போலீஸ் அதிகாரி அங்கிருந்து திடீர்னு வந்தாரு. திடீர்னு வந்து அங்க இருக்கக்கூடிய சீட்டெல்லாம் புசு புசுன்னு போட்டு களைச்சு போட்டாரு. அவரோட காலால அங்க இருக்கக்கூடிய தண்ணி பாட்டில எட்டி உதைக்கிறாரு. எட்டி உதைச்சல அந்த தண்ணி கீழே கொட்டி அங்க இருக்கக்கூடிய வாக்கு சீட்டுகள் எல்லாமே தண்ணி பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஒரு சமாஜ்வாதி வேட்பாளர் இந்த குற்றச்சாட்டுமே முன்வைக்கிறாரு. சரி, இதெல்லாம் நல்லா பாருங்களேன். அந்த sambhal தொகுதி, அங்க எடான்னு இருக்கக்கூடிய ஒரு பகுதி, மெயின்புரி தொகுதி, இதெல்லாமே முஸ்லிம்கள் இருக்கிற ஏரியா. இப்ப மெயின்புரி தொகுதியில தான் சமாஜ்வாதி அகிலேஷ் யாதவோட மனைவி டிம்பிள் யாதவ் அவங்க அங்கதான் போட்டிடுறாங்க. அப்ப முஸ்லீம் ஓட்டுகள் அவங்களுக்கு ஈஸியா விழுந்துரும், இதெல்லாம் அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு தெரியக்கூடிய இடத்துலதான் இந்த மாதிரி இடம், ஃபெரோசாபாத், பரேலி, இதெல்லாமே முஸ்லீம்கள் இருக்கிற ஏரியா. இங்கதான் இப்ப ஏற்பட்ட அராஜகங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆஹ் இப்போ இப்பேற்பட்ட சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் காவல்துறை இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் யாரையுமே காட்டுமிராண்டித்தனமாலாம் யாரையுமே அடிக்கல, அங்க என்னன்னா ஓட்டு போட்டு யாருமே போகாம இருந்தாங்க, அங்கேயே கும்பல் கும்பலா இருந்தாங்க, அதனால வெளியில அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பச்சை பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அங்க அடிக்கக்கூடிய அந்த வீடியோ எல்லாருமே எல்லாருமே கண் முன்னாடி பார்த்திருப்போம். அந்த வீடியோ இப்ப நம்ம வீடியோல காட்ட முடியாது, வயலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அந்த வீடியோ ஆனா எல்லாருமே வாட்ஸ்அப்ல கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம மாட்டை போட்டு அடிக்கிற மாதிரி அந்த அடி போட்டு அடிச்சு விடுறாங்க. அப்படி அடிக்கக்கூடிய வீடியோ இதெல்லாமே பார்த்து ஒரு வயசான அந்த மனுஷன் அவரை பார்க்க தான் பரிதாபமா இருந்துச்சு. பேச்சு மூச்சு இல்லாம இருந்தாரு. அப்புறம் ஒரு பையன் அவரை தூக்கிட்டு போறான். இப்ப ஏற்பட்ட அராஜகங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு அது கும்பல் கும்பலா நின்று இருந்தாங்க, அதனால அவர்களை வெளியேற்ற வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி இப்ப ஏற்பட்ட காரணங்களை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சமாஜ்வாதி காங்கிரஸ் கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்பேற்பட்ட அராஜகங்கள் அந்த பாஜக காவல்துறையை அவங்களோட ஏவல் துறையா பயன்படுத்தி இப்பேற்பட்ட அராஜகங்களை அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அராஜகத்துக்கு எல்லாத்துக்கும் மக்கள் பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சமாஜ்வாதி அவங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. கூடவே akhileshyadav அவருடைய கருத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சமாஜ்வாதியுடைய வேட்பாளர்கள் சரி, சமாஜ்வாதி கட்சி தொண்டர்கள் சரி, உங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். வாக்குப்பதிவு முடிச்சிட்டு பிறகு அந்த வாக்குப்பதிவு எந்திரங்கள் எல்லாம் ஒரு இடத்துக்கு கொண்டு போய் பாதுகாப்பா வைக்கப்படுதுல, அந்த இடத்துக்கு நீங்களும் கூட போங்க. அங்க நீங்களும் ஒவ்வொரு ஆள் ஷிஃப்ட் மாதிரி ஷிஃப்ட் மாதிரி அந்த இடத்துல நீங்களே கூட இருங்க. இவங்க வந்து எந்த கட்டத்துக்குனாலும் போவாங்க. ஓட்டு போட வர அப்பாவி மக்கள் மேல மனசாட்சி இல்லாம தாக்கக்கூடிய இந்த கும்பல் இன்னும் எந்த கட்டத்துக்கு வேணாலும் போவோம். அதனால அந்த இடத்துல ஷிஃப்ட் மாதிரி ஷிஃப்ட் மாதிரி பாதுகாப்புறீங்க. யாரும் வெளியில இருந்து உள்ள போகாத அளவுக்கு நம்ம தான் நம்மளுடைய வாக்குகளை பாதுகாக்கணும்னு சொல்லி akhileshyadav இப்போ ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இப்படி எல்லாம் இன்னைக்கு ஏன்னா uttarpradesh ல காங்கிரஸ் சமாஜ்வாதி ஒண்ணு சேர்ந்ததால uttarpradesh கிட்டத்தட்ட நாற்பது இடங்களுக்கு மேல பாஜகவுக்கு சரிஞ்சு விழுவோம் அப்படின்னு எல்லா கருத்து கணிப்பும் வந்ததாலதான் அவங்களுக்கு நாளுக்கு நாள் பயம் ஆகி போச்சு. இப்ப எந்த அளவுக்கு இந்த பயம் உச்சக்கட்டம் எப்படி ஆகி போச்சு அப்படின்னா, கன்னூஜி தொகுதியில akhileshyadav போட்டிடுறாரு. அந்த கன்னூஜி தொகுதியில அவர் ஓட்டு கேட்டு போயிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல ஒரு கோயில் ஒண்ணு இருக்குது, சீதாபித் பாபா கௌரி சங்கர் மகாதேவ் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில். அங்க போய் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி உள்ள போறாரு. அவரோட சேர்ந்த கட்சி தொண்டர்களும் கூட போறாங்க. இப்படி இவங்க போயிட்டு வந்தாச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் சங்கிகள் என்ன பண்றாங்க, போய் கங்கை நீரை நாங்க கொண்டு வந்து இந்த இடம் தீட்டுப்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த கங்கை நீரை கொண்டு வந்து அவர் வந்த இடத்த சுத்தம் பண்றாங்க. இப்ப எந்த அளவுக்கு ஒரு வக்கரமான புத்தி இது, இவங்கெல்லாம் வந்து தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு நீ சொல்ல வர அந்த கங்கை நீரை கொண்டு சுத்தப்படுத்துறோம் அப்படிங்கிறாங்க. ஏன்டா சுத்தப்படுத்துறீங்க கங்கை நீரை வச்சு, அவன் என்னடா தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு அதுக்கு ஒரு விளக்கம் ஒண்ணு சொல்றாங்க பாருங்க. akhileshyadav வந்து ஷூவோட கோவில் வளாகத்துக்குள்ள வந்துட்டாரு. கோவிலுக்குள்ள ஷூவோட வரல, கோவில் வளாகத்துக்குள்ள ஷூவோட வந்தாரு, அதனால இதுவாயிருச்சு. இது இல்லாம akhileshyadav கூட முஸ்லிம்கள் கூட வந்தாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த முஸ்லிம்களை வச்சே ஒரு மடைமாற்றக்கூடிய காரியத்தை செய்யறாங்க. akhileshyadav கூட முஸ்லிம்கள் வந்தாங்க அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாங்க. அந்த கன்னூஜோடைய உள்ளூர் நகர பாஜக தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த நபர் ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாருன்னா, கூட முஸ்லிம்கள் வந்தது மட்டும் இல்லாம அந்த முஸ்லிம்கள் கோவிலோட சில இடங்களை எச்சி துப்புனாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு பச்சை பொய்.
இதுக்கு இந்த எச்சி துப்புற சம்பவம் நம்ம எங்க பார்த்தோம்னா, கொரோனாவோட நேரத்துல முஸ்லிம்களை எச்சி துப்பி எச்சி துப்பி கொரோனா பரப்புறாங்க, ரூபா நோட்டுகள்ல எச்சியை தடவி அதை நாலு பேருக்கு கொரோனா பரப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி பல பொய்கள் சொன்னாங்க. ஏன் நடிகர் ஷாருக் கான், பாடகி லதா மங்கேஷ்கர் மரணமான போது நடிகர் ஷாருக் கான் அங்க போய் அந்த சடலத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு ஓதி ஃபூ அப்படின்னு ஓதி ஊதுனாரு. அவர் ஏதோ வசனங்கள் சொல்லி ஓதி ஊதுனாரு. இந்த விஷயத்தையுமே இவங்க எப்படி பரப்புன கும்பல் தானே. லதா மங்கேஷ்கர் சடலத்துல போய் ஷாருக் கான் எச்சி துப்புறாருன்னு சொல்லி அன்னைக்குமே ஒரு அபாண்ட பழிய சொன்னீங்க, இந்த கும்பல் தானே இது. இப்ப திரும்ப என்ன பண்றானுங்க, akhileshyadav கூட உள்ள முஸ்லீம்கள் போனாங்க, அந்த முஸ்லீம்கள் உள்ள துப்பிட்டு வந்தாங்க, எச்சு துப்பிட்டு வந்துட்டாங்க, அதனாலதான் நாங்க வந்து கங்கை நீரை கொண்டு சுத்தப்படுத்துறோம்னு சொல்லி திரும்ப திரும்ப இந்த முஸ்லீம்களை காட்டி வெறுப்பை காட்டி ஒரு அரசியல் செய்யறாங்க. அதனாலதான் akhileshyadav திரும்ப சொல்றாரு, நீங்க பரப்பக்கூடிய எல்லா வெறுப்புக்கும் உங்க எல்லாருக்கும் பதிலடி இருக்குடா, உங்க எல்லாம் உங்களுக்கு மக்கள் கடுமையான தோல்வியை கொடுத்து உங்களை எல்லாம் மொத்தமா வீட்டுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி அவரோட பதில் சொல்லியிருக்கிறாரு. இதுல எப்படி எப்படி இந்த uttarpradesh த்துல எப்படி முஸ்லிம்கள் ஓட்டு போட விடாம ஒரு சதி நடந்துச்சோ, அதே மாதிரி இப்ப assam ல ஒரு ஒரு பெரிய ஒரு சதி நடந்துட்டு இருக்குது. assam முதலமைச்சர் himanda biswasharma, பாஜக முதலமைச்சர், அவர் வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு வார்த்தை ஒன்று பயன்படுத்தினாரு. assam ல வந்து மொத்தம் assam ல டோட்டல் பதினாலு தொகுதிகள், இந்த பதினாலுல நம்ம வந்து பதிமூணு நம்ம ஜெயிச்சிருவோம், துப்ரி மட்டும் நம்ம ஜெயிக்க முடியாது, ஏன்னா துப்ரி வந்து முஸ்லிம்கள் ஏரியா, அது நம்ம கணக்கே இல்லை, அது நமக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிருத்தனமா தான் சொன்னாரு. அந்த துப்ரி வந்து நம்ம கணக்கே இல்லை, அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாரு. இப்ப அந்த இடத்துல கூட காங்கிரஸ் ஜெயிச்சிடக்கூடாது, ஆல்ரெடி இவங்க பதிமூணுலாம் ஜெயிக்க முடியாது, அதான் இவங்க கற்பனை கனவு. ஆனா அந்த இடத்துல கூட காங்கிரஸ் ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக முஸ்லிம்கள் எங்க பெருவாரியா இருக்கிறாங்களோ அந்த இடத்த வந்து நாங்க தொகுதி மறுவரை செய்யறோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஓட்டெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய அளவுக்கு, இங்க இருக்க ஓட்டை இந்த பக்கம் இந்த பக்கம் ஓட்டு பிரியக்கூடிய அளவுக்கு பல வகையான சதிகள் அங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் துப்ரியில மட்டுமே எண்பத்தஞ்சு சதவீதம் அந்த டோட்டல் ஏரியாவில முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் அங்க எல்லா வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது. இப்ப அந்த ஏரியாவை தொகுதி மறுவரைன்னு சொல்லி ஓட்டை பல இடங்களை இவங்களுக்கு இந்த சைடு ஓட்டு, இவங்களுக்கு இந்த சைடு ஓட்டுன்னு சொல்லி ஓட்டை பிரிக்கிறாங்க. இதுல பார்பெட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி assam ல, மேற்கு assam ல இருக்கக்கூடிய இடம். அந்த பார்பெட்டா இடத்துல மட்டுமே முஸ்லிம்களுடைய ஓட்டு எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்குது. இப்ப இந்த தொகுதி மறுவரை செஞ்சதால என்ன ஆகி போச்சுன்னா, எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய முஸ்லிம்களோட ஓட்டு இன்னைக்கு வெறும் முஸ்லிம் முப்பது சதவீதம் தான் அந்த இடத்துல முஸ்லிம்களோட ஓட்டு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அந்த தொகுதியே பிரிக்கக்கூடிய வேலைகள் செஞ்சுட்டாங்க. அப்போ முஸ்லிம்கள் கையில எந்த ஒரு அதிகாரம் போயிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். முஸ்லிம்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அப்ப அந்த ஓட்டை எப்படியா சதைச்சு விட்டுரு, ஒண்ணு அவங்களை அடிச்சு ஓட விட்டுரு, இல்ல நம்ம தொகுதியை பிரிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லி எந்த லெவலுக்கும் இன்னைக்கு இவங்க இறங்கி போயிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னமும் திரும்பவும் அதை இந்த தேர்தல் முழுக்க இவங்க வச்சிருக்க ஒரே டார்கெட் அதுதான். நான் இந்த பத்து வருஷமா என்ன செஞ்சேன் இதெல்லாம் கிடையாது, முஸ்லீம் தான் என்னோட டார்கெட், முஸ்லீம் பேரை சொல்லி நான் இந்துட்ட ஓட்டு வாங்கிட்டு போயிருவேன் அப்படின்றத இன்னைக்கு ஒரு குறிக்கோளை வச்சிருக்காங்க. இதுக்காக இன்னைக்கு பாஜக செய்யக்கூடிய அடுத்த கட்ட பிளான் தான் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் அவங்கள வச்சு, அதாவது இவங்களுடைய பாஜகவுடைய வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல இதுல யாரெல்லாம் பிரபலமான சங்கிகள் இருக்கிறாங்களோ அவங்கள வச்சு இன்னமும் நாங்க விஷமத்தனமான கருத்துக்கள் செய்வோம் அப்படிங்கிறதுக்கான அடுத்த கட்ட வேலை போயிருக்கிறாங்க.
டெல்லியில பாஜகவுடைய தலைமையகத்துல ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் அதுல வந்து கலந்துக்கிட்டாங்க. யார் யாரெல்லாம் எது எதுல இப்ப ஓரளவுக்கு பிரபலமா இருக்கிறாங்களோ, இவங்க ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு போட்டா நிறைய மக்கள் பார்ப்பாங்க, அப்பேற்பட்ட நபர்கள், சங்கிகளா இருக்கக்கூடிய நபர்கள், அவங்க எல்லாருமே கூப்பிட்டு வச்சு ஒரு பெரிய மீட்டிங் ஒன்று நடத்தப்பட்டு எந்த அளவுக்கு இந்த தேர்தலோட பிரச்சாரத்தை நீங்க முன்னெடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பயிற்சி வகுப்பு நடந்துச்சு. நம்ம அண்ணாமலையுமே அதுல கலந்துக்கிட்டாரு. இதுல கியான், அதோட அவங்களுக்கு வச்சிருக்க பேரு கியான் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா வாலண்டியர்ஸ் மீட் அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்பாடு பண்றாங்க. ஜே பி நட்டாவோட தலைமையில அண்ணாமலை எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அதுல இப்ப ஏற்பட்ட இப்போ இந்த மாதிரியான ஆயிரக்கணக்கான இந்த மாதிரி சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் வச்சுட்டு இப்ப இவன் போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கான வேலையை அவங்களோட சோசியல் மீடியால இவன் பரப்புவான். அவங்களுடைய ஒவ்வொரு யூடியூபரா இருக்கட்டும், ஃபேஸ்புக் யூஸ் பண்றவன், இன்ஸ்டாகிராம், எல்லா கட்டத்திலுமே குறிப்பா அந்த வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்ல தான் பாஜகவுடைய ஒட்டுமொத்த வதந்திகளுமே பரப்பப்படுது. இனிமே எல்லாமே டோட்டலா வதந்திகள் பரப்பப்படும். ஏன்னா ஆல்ரெடி கர்நாடக தேர்தலில் இவங்க எப்பேற்பட்ட வேலைகள் செஞ்சாங்க சொல்லி ஒரு பிரபலமான ஆங்கில பத்திரிகை எல்லா விஷயங்களையும் சொன்னாங்க. ஆரம்பத்துல வாட்ஸ்அப்ல வந்து மோடியோட சாதனைகள், பாஜகவுடைய சாதனை சொல்லி சில விஷயங்கள் அனுப்புறாங்க. தேர்தல் நாள் நெருங்க நெருங்க வெறும் இஸ்லாமிய வெறுப்பு மட்டும்தான் சொன்னாங்க, இஸ்லாமிய வெறுப்பு மட்டுமே வச்சு பரப்புறாங்கன்னு சொல்லி அந்த ஆங்கில பத்திரிகை எல்லா விஷயத்தையுமே வெளியிட்டாங்க இல்லையா? அதுக்கான ஒரு பயிற்சி கூடம் தான். இதுக்கு ஒரு சாம்பிள் நம்ம சொல்லலாமே. எம் என்எம்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்தி யூடியூப் சேனல், கிட்டத்தட்ட பதினெட்டு மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய சேனல், ஒரு கோடி எண்பது லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சேனல், ஒரு சங்கி யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனல்ல வரக்கூடிய ஒரு செய்தியை சொல்றேனே, அவங்க சொல்றாங்க, ஜார்க்கண்ட்ல வந்து மக்கள் தொகையோட கணக்கை பாருங்க, இந்த ஜார்க்கண்ட்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து பழங்குடியினத்தை சேர்ந்த மக்கள் முப்பத்தஞ்சு சதவீத மக்கள் இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பழங்குடியினத்தை சேர்ந்தாங்க பத்து புள்ளி பதினோரு சதவீதம் தான் இருக்காங்க, பத்து சதவீதம் தான் இருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு சதவீதம் இருந்த மக்கள் அடுத்த பத்து வருஷத்துல வெறும் பத்து சதவீதம் ஆயிட்டாங்க. பழங்குடியின மக்கள் இவ்வளவு குறைஞ்சிட்டாங்களாம். அதே ஜார்க்கண்ட்ல முஸ்லிம்களோட எண்ணிக்கையை பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முஸ்லிம்கள் பத்து சதவீதம் முஸ்லிம்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட சென்சஸ் படி முஸ்லிம்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு. அதாவது முஸ்லிம்கள் வந்து மதம் மாற்றி அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை மதம் மாற்றி அவங்க எண்ணிக்கை அதிகமாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை இந்த என்எம்எஃப் சொல்லக்கூடிய சேனல் வெளியிடுறாங்க. அதுக்கடுத்து அந்த சேனல் கிட்ட போய் உண்மையை போய் கேட்கறாங்க, எப்ப இப்படி ஒரு செய்தி போட்டிருக்கே, இதுக்கு என்ன ஆதாரம்? ஏன் தெரியுமா ஆதாரம் கேட்கறாங்க? இந்தியா வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கல. அப்புறம் இவன் எந்த கணக்கு வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவ்வளவு உயர்ந்துச்சுன்னு சொல்லணும்? முதல்ல இதுவே பச்சை பொய். அப்ப இதுவே ஆரம்பத்திலே அடி, இவ்வளவு அபாண்டமா பரப்புறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் ஆதாரம் கேட்கும் போது எந்த அடிப்படையில அதை சொன்ன, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் இங்க எடுக்கப்படலையே அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க எந்த ஆதாரத்தின் அடிப்படையில அந்த செய்தி போடல, எந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில நாங்க இந்த செய்தி போடல, பாஜகவோட எம்பி நிஷிகாந்த் துபே நிஷிகாந்த் துபே வந்து ஒரு இடத்துல ஒரு கருத்து சொன்னாரு. அந்த கருத்தின் அடிப்படையில இந்த செய்தி நாங்க போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த பாஜக எம்பி வெறுப்ப பரப்புறதுக்காக தான் பேசினாரே தவிர அவருமே எந்த ஒரு ஆதாரத்தையுமே காட்டல. அப்ப இந்த அளவுக்கு மக்கள் தொகை பாருங்க, நம்மளுடைய இந்துக்களுடைய மக்கள் தொகை குறைஞ்சிட்டு வருது, முஸ்லிம்கள் மதம் மாத்தி மதம் மாத்தி அவங்களோட எண்ணிக்கை அதிகமாகும் சொல்லி இப்படி எல்லாம் சோசியல் மீடியால, அதுவும் தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல இப்பேற்பட்ட வெறுப்புகளை வச்சு அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த சோசியல் மீடியால இப்ப இன்ஸ்டாகிராம்ல குறிப்பா பாப் சாங்கை வச்சு இந்த ரேப் சாங் இந்த மாதிரியான பாடிக்கிட்டு இந்த ஹிப்ஹாப் சாங் அந்த மாதிரி சொல்லி பாடக்கூடிய ஒரு குரூப். அதுல கே வி சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கி. அந்த சங்கி பார்த்தோம்னா இப்ப பொதுவாகவே அவன் பாடக்கூடிய பாடல் எல்லாமே இஸ்லாமிய வெறுப்போட தான் இருக்கும். இப்ப இந்த தேர்தலுடைய நேரத்துல ஃபுல்லா இஸ்லாமிய வெறுப்புல டோட்டலா இறங்கி விட்டுட்டான். சிஏஏ பத்தி பாட்டு பாடுறது, சிஏஏ நம்ம எதுக்கு பிஜேபி கொண்டு வந்தாங்க, சிஏஏ வந்து கொண்டு வரலன்னா இவங்க எல்லாம் நம்ம நாட்டை அபகரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு மூலியமாவே சிஏஏ ஆதரவு, ஆர்டிகல் த்ரீ செவன்டி சம்பந்தமான பாடல்கள், முத்தலாக் சம்பந்தமான பாடல்கள், மதரசாக்களுக்கு எதிரான பாடல்கள் அப்படின்னு சொல்லி அந்த அவனோட பாடல்கள்ல முஸ்லிம்களை பத்தி குறிப்பிடும் போது எல்லாமே இந்த முஸ்லிம்கள் வந்து ஊடுருவக்காரர்கள் அப்படிங்கிறது. மோடி முஸ்லிம்களை பத்தி சொன்னார்ல ஊடுருவக்காரர்கள்னு, அதே வார்த்தையை வச்சு தேர்தல் நேரத்துல ரேப் சாங் போட்டு பாடுறது. முஸ்லிம்கள் சொன்னார்ல மோடி வந்து முஸ்லிம்கள் வந்து அதிகமா குழந்தை பெத்துக்கிறாங்கன்னு சொல்லி, அதே மாதிரி இவனோட ரேப் சாங்ல எல்லாத்துலயுமே முஸ்லிம்களை குறிப்பிடும் போது எல்லாமே அதிகமா குழந்தை பெத்துக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இது எல்லாமே இவங்களோட சோசியல் மீடியாவில இப்பேற்பட்ட வெறுப்பு பிரச்சாரங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி மதரசா பத்தி எல்லாத்துலயுமே இந்த அளவுக்கு வெறுப்பை பரப்புறதுக்காகவே இவங்க சோசியல் மீடியாவை பயன்படுத்துறாங்க. அந்த குரூப்பை எல்லாமே கூப்பிட்டுட்டு வந்து இவங்க ஒரு மீட்டிங் வச்சு நம்ம தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி எல்லாம் கொண்டு போனோம் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போறாங்க. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல பாஜகவுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெரிய தலையில இருந்து சின்ன தலை வரைக்கும் எல்லாமே இவங்களுடைய கையில எடுத்திருக்குது இஸ்லாமிய வெறுப்பு அப்படின்ற ஒரே ஆயுதத்தை தான் இப்ப கையில எடுத்திருக்காங்க. ஆனா அந்த ஆயுதம் மிகப்பெரிய ஒரு தோல்வியில போய் முடிவாங்க அப்படிங்கறதான் கலை யதார்த்தம். இன்னைக்கு மக்கள் யாருமே அதை நம்புறதுக்கு தயாரா இல்ல. ஏன்டா உன்னை எத்தனை நாளைக்கு அந்த கதையை சொல்லுவீங்க அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வடக்கம் கேட்க ஆரம்பிச்சிட்டான். வடக்குல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க கேள்வி கேட்கறாங்க. அதனால இந்த இஸ்லாமிய வெறுப்பு மட்டும் வச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னா அதுக்கு சாத்தியமே கிடையாது. ஜூன் நாலு என்ன முடிவு வருங்கிறது இன்னைக்கு அவங்களோட பயமே இன்னைக்கு சொல்லுது. பாஜக படுதோல்வி அடைவாங்க, குறிப்பா வடக்குல படுதோல்வி அடைவாங்கிறது தான் இவங்களோட பயம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய விஷயம்.